சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய கிரகமா இருக்கக்கூடிய வியாழன் கிரகம் பத்தின சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். சூரிய குடும்பத்தின் கிரகங்களின் வரிசையில் ஐந்தாவது கிரகமாக வியாழன் இருப்பதோடு சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய கிரகமாகவும் இருக்கின்றது. இந்த வியாழன் கிரகம் சூரியனிடமிருந்து சராசரியாக எழுநூற்றி எழுபத்தி எட்டு மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இருக்காம். இதனால சூரியனோட ஒளி வியாழன் கிரகத்தை சென்றடைய நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் ஆகுமாம். அதோடு நமது பூமியின் நிலவு மற்றும் வெள்ளி கிரகத்திற்கு அடுத்தபடியாக அதிகமான சூரிய ஒளியினை பிரதிபலிக்கும் கிரகமாகவும் இருக்கின்றது. நான்கு தசம் ஐந்து பில்லியன் வருடங்களுக்கு முன்பாக நமது சூரிய மண்டலத்தின் பிற பகுதிகள் உருவாக தொடங்கிய போது ஈர்ப்பு சுழற்சி காரணமாக வாயுக்கள் மற்றும் தூசியை இழுத்து மிகப்பெரிய வாயு கிரகமாக இந்த வியாழன் கிரகமானது உருவாகி இருக்கின்றது. அதோடு ஒரு நட்சத்திரத்தின் மூலப்பொருட்களை இந்த வியாழன் கிரகம் தன்னகத்தை கொண்டிருந்தாலும் மிகப்பெரிய அளவிற்கு வளராத காரணத்தால நட்சத்திரமாக மாற முடியவில்லையாம். பழங்காலத்து ரோமானிய கடவுள்களின் பெயரால Jupiter என இந்த வியாழன் கிரகத்தை பெயரிட்டு அழைக்கிறாங்க. சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய கிரகங்களையே வியாழன் கிரகம் மட்டும்தான் குறுகிய நாளை கொண்டுள்ளதாம். வியாழன் கிரகத்தில் ஒரு நாள் என்பது வெறும் பத்து மணி நேரம் தானாம். அதோடு வியாழன் கிரகம் சூரியனை ஒரு முறை நீள்வட்ட பாதையில முழுமையாக சுற்றி வர பனிரெண்டு வருடங்கள் ஆகின்றதாம். அதாவது நாலாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூன்று நாட்கள் வரைக்கும் எடுத்துக்கொள்ளதாம். சூரியனை மிகவும் மெதுவாக சுற்றி வரக்கூடிய கிரகங்கள்ல ஒன்றாகவும் இந்த வியாழன் இருக்கின்றது. வியாழனோட ஈர்ப்பு விசை நமது பூமியின் ஈர்ப்பு விசையை விடவும் ரெண்டு தசம் ஐந்து மடங்கு அதிகமான ஈர்ப்பு விசையினை கொண்டிருக்குதாம். நமது பூமியிலிருந்து சுமார் தொண்ணூத்தி ஏழு மில்லியன் மைல் தூரத்துல இருக்கக்கூடிய இந்த வியாழன் கிரகம் நமது பூமியோட விட்டத்தை போல பதினோரு மடங்கு விட்டத்தை கொண்டிருக்குது. சூரியனோட மொத்த எடையில ஆயிரத்துல ஒரு பங்களவான எடையினை இந்த வியாழன் கிரகமானது கொண்டிருக்காம். சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய நான்கு வாயு கிரகங்கள்ல ஒன்றான இந்த வியாழன் கிரகத்தோட மேற்பரப்பானது நமது பூமியோட மேற்பரப்பை போன்று இல்லாம பெரும்பாலும் சுழலும் வாயுக்கள் மற்றும் திரவங்களால நிரம்பி இருக்காம். சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள்லயே மிகப்பெரிய வளிமண்டலம் இருப்பதும் இந்த வியாழனுக்கு தானாம். சூரியனிடம் இருப்பதை போன்றே ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியத்தாலான வியாழனோட வளிமண்டலம் ஐயாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் உயரமாக பரவி காணப்படுது. ஹைட்ரஜன், ஹீலியம் தவிர மீத்தேன், அமோனியா, ஈத்தேன் போன்ற பல வாயுக்களும் இந்த வியாழன் கிரகத்துல இருக்குதாம்.
வியாழன் கிரகத்தின் வெளிப்புறம் தோற்றங்கள் மேகங்களாலான அமைப்பை கொண்டு காணப்படுதாம். இந்த மேக கூட்டங்கள் மூன்று தனித்துவமான அடுக்குகளை கொண்டிருப்பதோடு இவைகள் எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் அகலமாக பரந்து காணப்படுதாம். இந்த மேக கூட்டங்கள் பெரும்பாலும் அமோனியா, அமோனியா ஹைட்ரோசல்பைட், நீர் மற்றும் பனித்துளிகளால் ஆனதாம். வியாழன் கிரகத்தோட வளிமண்டலத்தில் ஏற்படக்கூடிய சக்தி வாய்ந்த சுழல் காற்றுகளுக்கும் இந்த மேக வடிவங்கள் தான் காரணமாக அமையுது. வியாழன் கிரகத்தோட மிக முக்கியமான அடையாளமாக இருப்பது அந்த சிவப்பு நிறத்திலான கண் போன்ற அமைப்பாகும். இதனை கிரேட் ரெட் ஸ்பாட் என விஞ்ஞானிகள் பெயரிட்டு அழைப்பாங்க. இந்த சிவப்பு நிறத்திலான கண் போன்ற பகுதி ஒரு புயல் காற்றாகும். இந்த புயல் காற்று நமது பூமியின் அளவை விடவும் மிகவும் பெரியதாம். இந்த புயல் காற்று கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் பறந்து காணப்படுவதோடு இந்த புயல் காற்று கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக வீசிக்கொண்டிருக்காம். இந்த புயல் காற்று வியாழன் கிரகம் சுழலும் திசைக்கு எதிர் திசையில சுழல்வதோட இந்த புயல் காற்று ஒரு முறை சுற்றி வர ஆறு நாட்கள் வரைக்கும் எடுக்கும் என சொல்லப்படுது. இந்த புயல் காற்றோட அடிப்பகுதிகள்ல நீர் துணிக்கைகள் இருக்கலாம் என விஞ்ஞானிகளால நம்பப்படுது. இந்த புயல் காற்றை முதன் முதலா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ராபர்ட் ஹிக்கால் என்ற விஞ்ஞானி தான் அவதானிச்சு உலகிற்கு தெரியப்படுத்தி இருக்காரு. நம்ம சூரிய குடும்பத்திலேயே அதிகமான புயல் காற்றுகள் வீசுவதும் வியாழன் கிரகத்துல தானாம். வியாழன் கிரகத்துல இருக்கக்கூடிய சிவப்பு நிறத்திலான தோற்றத்துக்கும் இந்த புயல் காற்றுகளே காரணமாக அமைகின்றதாம். வியாழன் கிரகத்திற்கு திடமான மைய பகுதி இருக்கின்றது. கிரகத்தின் அதிகப்படியான எடை காரணமாக அதனோட மையப்பகுதி அதிகமான அழுத்தத்திற்கு உட்படுகிறதாம். வியாழனோட மையப்பகுதி பெரும்பாலும் பாறைகள் மற்றும் உலோக ஹைட்ரஜன் கலவைகளால் ஆனதாக இருக்கின்றது. மிகவும் குறுகிய நேரத்திலேயே தன்னைத்தானே வேகமாக சுற்றி வருவதால வியாழனோட துருவ பகுதிகளானது தட்டையானதாக இருக்கின்றது. வியாழனோட மேற்பரப்பு வெப்பநிலையானது நூத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் தொடக்கம் நூத்தி நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கின்றதாம். சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய கிரகங்களையே அதிகமான காந்த புலத்தை கொண்டிருப்பதும் இந்த வியாழன் கிரகம் தானாம். வியாழன் கிரகமானது அளவில் பெரியதாக இருப்பதனாலும் அதிகப்படியான ஈர்ப்பு விசையினை கொண்டிருப்பதனாலும் சூரிய குடும்பத்தின் அரை மடங்கு எடையினை தன்னிடம் தக்க வைத்திருக்குதாம். அதோடு சிறுகோள்கள், வால்மீன் மீன்கள் போன்ற பல வான்பொருட்களை தனது ஈர்ப்பு விசை காரணமாக தன்னையே சுற்றி வரும்படியாக கட்டுப்படுத்துது. சனி கிரகத்தை போலவே வியாழன் கிரகத்துக்கு மெல்லிய வளையம் காணப்படுது. இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு nasa வின் voyagar ஒன்று விண்கலம் கண்டுபிடிச்சிருக்கு. இந்த வளையங்கள் சிறியதாகவும் இருண்ட துகள்களை கொண்டிருப்பதனாலும் சூரியனால் வியாழன் கிரகமானது ஒளிரும் போது மட்டுமே இந்த வளையங்கள் தெரியுமாம். நமது பூமியில ஏற்படக்கூடிய மின்னல்களை விடவும் இந்த வியாழன் கிரகத்துல ஆயிரம் மடங்கு அதிகமான வலுவான மின்னல்கள் தோன்றுகின்றதாம்.
நமது பூமிக்கு மேல தோன்றக்கூடிய துருவ ஒளியை விடவும் ஆயிரம் மடங்கிற்கும் அதிகமான அடர்த்தியுடன் கூடிய பிரகாசமான துருவ ஒளிகள் வியாழன் கிரகத்திலும் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வை nasa வின் ஹபிள் தொலைநோக்கி மூலமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதிகமான சக்தியுள்ள அணுவை விட சிறிய துகள்கள் விண்வெளியில் பறக்கும்போது வியாழன் கிரகத்தோட காந்தப்புலத்தால ஈர்க்கப்பட்டு வியாழனின் வடக்கு மற்றும் தென் துருவ பகுதிகளில் தள்ளப்படும் போது இந்த துருவ ஒளியானது அதிகமான பிரகாசத்துடன் தோன்றுகின்றதாம். நமது பூமிக்கு நிலவுகள் இருப்பது போல வியாழன் கிரகத்துக்கும் நிலவுகள் இருக்குது. சூரிய குடும்பத்துல அதிகமான நிலவுகள் இருப்பதும் இந்த வியாழன் கிரகத்துக்கு தானாம். நான்கு மிகப்பெரிய நிலவுகள் உட்பட இதுவரைக்கும் தொண்ணூத்தி ரெண்டு நிலவுகள் கண்டறியப்பட்டிருக்கு. வியாழன் கிரகத்தோட நான்கு மிகப்பெரிய நிலவுகளாக ஐஓ, europa, Ganymede, callisto என்பன இருக்குது. இந்த நான்கு மிகப்பெரிய நிலவுகளையும் தொழில்நுட்பமே இல்லாத காலகட்டத்துல ஆயிரத்தி அறுநூத்தி பத்தாம் ஆண்டு galileo galilee அவரோட தொலைநோக்கி மூலமா கண்டுபிடிச்சிருக்காரு. இதனால இந்த நான்கு மிகப்பெரிய நிலவுகளுக்கும் கலிலியன் செயற்கைக்கோள்கள் என பெயரிட்டு அழைக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து voyagar விண்கலத்தால வியாழனுக்கு பல நிலவுகள் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கு. வியாழன் கிரகத்தோட நான்கு மிகப்பெரிய நிலவுகள் பற்றின சில விரிவான தகவல்களை இனி தொடர்ந்து நாம பார்க்கலாம். வியாழன் கிரகத்தோட மிகப்பெரிய நிலவுதான் ganymade. சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய நிலவாக ganymade இருப்பதோடு இது புதன் கிரகத்தோட அளவை விடவும் பெரியதாக இருக்கின்றது. இந்த நிலவோட மையப்பகுதி பாறைகளால் ஆனதாக இருப்பதோடு இங்க உறைந்த நிலையிலான நீர் மற்றும் கார்பன் என்பன இருக்காம். வியாழன் கிரகத்தை ganymade நிலவானது ஒரு முறை முழுமையாக சுற்றி வர ஏழு நாட்கள் வரைக்கும் ஆகின்றதாம். இந்த ganymade நிலவானது ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் விட்டத்தை கொண்டிருப்பதோடு அதிகமான எடையினை கொண்ட நிலவாகவும் இருக்கின்றது. europa நிலவு வியாழனுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆறாவது நிலவு தான் இந்த europa. இது மூவாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் விட்டத்தை கொண்டதாகும். இந்த europa நிலவோட மேற்பரப்பானது உறைந்த பனியால மூடப்பட்டிருக்காம். விஞ்ஞானிகள் இந்த பனிக்கு அடியில இருக்கக்கூடிய பரந்த கடல் பரப்புகளை வேற்றுக்கிரகவாசிகள் வாழலாம் என நம்புறாங்க. அதோட இந்த europa நிலவோட வளிமண்டலத்துல ஆக்சிஜன் இருப்பதாகவும் சொல்லப்படுது. எதிர்காலத்துல உயிரினங்கள் தோன்ற வாய்ப்பு இருக்கக்கூடிய இடங்கள்ல ஒன்றாகவும் இந்த europa நிலவு இருக்கின்றது. callisto நிலவு வியாழனின் இரண்டாவது மிகப்பெரிய நிலவு தான் இந்த callisto. புதன் கிரகத்தின் அளவிற்கு சமமானதாக இருப்பதோடு சூரிய குடும்பத்தின் மூன்றாவது மிகப்பெரிய நிலவாகவும் இருக்கின்றது. இது வியாழனிடமிருந்து பதினெட்டு லட்சம் கிலோமீட்டர் தூரத்துல இருக்குதாம். இந்த callisto நிலவானது நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் விட்டத்தை கொண்டிருப்பதோடு இதனோட வளிமண்டலத்துல கார்பன், ஆக்சிஜன் மற்றும் கரியமில வாயுக்களும் இருக்குதாம். இந்த நிலவுல உப்பு கடல் இருப்பதை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த callisto நிலவானது ஒரு முறை வியாழனை சுற்றி வர பதினேழு நாட்கள் வரைக்கும் ஆகுமாம்.
ஐஓ நிலவு. வியாழனின் நான்கு மிகப்பெரிய நிலவுகள்ல ஒன்றுதான் இந்த ஐஓ நிலவு. இது சூரிய குடும்பத்தின் நான்காவது மிகப்பெரிய நிலவாகும். மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் விட்டத்தை உடைய இந்த ஐஓ நிலவானது அதிகமான எரிமலைகளால் சூழப்பட்டு காணப்படுதாம். சூரிய குடும்பத்துல அதிகமான உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய எரிமலைகள் இருப்பதும் இந்த ஐஓ நிலவுலதானாம். இந்த நிலவோட வளிமண்டலத்துல தொண்ணூறு சதவீதம் சல்பர் டை ஆக்சைடு தான் இருக்காம். அதோடு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட உயரமான மலைகள் இருப்பதோடு இவற்றில் சிலவை எவரெஸ்ட் மலையை விடவும் உயரமாக இருக்கின்றதாம். இந்த ஐஓ நிலவானது வியாழனை நெருங்கும் போதெல்லாம் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் நீளம் கொண்ட மின்னொளி சுழல் காற்றுகள் வியாழனில் தோன்றுவதாகவும், பிறகு ஐஓ நிலவானது வியாழனை விட்டு தூரமாக செல்லும் போது இந்த சுழல் காற்றுகள் மறைவதாகவும் ஆய்வுகள் மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. வியாழனின் இந்த நான்கு மிகப்பெரிய நிலவுகள்ல ஐஓ நிலவை தவிர ganymade, callisto, europa நிலவுகள்ல எதிர்காலங்கள்ல உயிரினங்கள் தோன்றுவதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்காம். அதோடு பூமியிலிருந்து மனிதர்கள் சென்று வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. மேலும் வேற்று கிரகவாசிகள் இந்த மூன்று நிலவுகள்லையும் வாழ்வதற்கான அதிகமான வாய்ப்புகளும் இருக்காம். சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய கிரகமா இருக்கக்கூடிய வியாழனின் தோற்றம், வளிமண்டலம், வியாழனின் மர்மங்கள் என்பவற்றை ஆராய விஞ்ஞானிகளால இதுவரைக்கும் பத்துக்கும் அதிகமான விண்கலங்கள் அனுப்பப்பட்டிருக்கு. இவைகள்ல வியாழனை ஆய்வு செய்ய சென்ற சில விண்கலங்கள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை இனி நாம பார்க்கலாம். கலீலியோ விண்கலம். viyalan kirakam பற்றிய ஆய்வுக்காக அனுப்பப்பட்ட முதலாவது விண்கலம் தான் இந்த கலீலியோ விண்கலமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு nasa வினால் அனுப்பப்பட்ட இந்த விண்கலமானது ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழன் கிரகத்தை தொட்டது. வியாழனின் சுற்றுவட்ட பாதையிலும் வியாழனின் வளிமண்டலத்திலும் சுற்றி வந்த முதலாவது விண்கலமும் இந்த கலீலியோ விண்கலம் தான். viyalan kirakam பற்றிய பல தகவல்களை நமக்கு அனுப்பியதோடு வியாழனின் மிகப்பெரிய நிலவுகளில் ஒன்றான யூரோப்பாவில் உப்பு கடல் இருப்பதனை கண்டுபிடித்ததும் இந்த கலீலியோ விண்கலம் தான். கடைசியாக கலீலியோ விண்கலத்தை ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வியாழனின் வளிமண்டலத்தில் மோதவிடப்பட்டு அதனுடைய பணியை நிறைவு செய்திருக்காங்க. juno விண்கலம். viyalan kirakam பற்றிய ஆய்வுக்காக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒன்று தசம் ஒன்று பில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் தயாரிக்கப்பட்டு nasa வினால் அனுப்பப்பட்ட விண்கலமாகும். இந்த juno விண்கலமானது ஐந்து ஆண்டுகள் பயணித்து வெற்றிகரமாக வியாழனை தொட்டு ஆய்வுகளை செய்ய தொடங்கியது.
இந்த juno விண்கலமானது வியாழனுக்கு மிக அருகில் சென்று பல புகைப்படங்களை எடுத்து நம்ம பூமிக்கு அனுப்பியிருக்கு. அதிலும் வியாழனின் அடையாளமாக இருக்கக்கூடிய சிவப்பு நிறத்திலான அந்த கண் போன்ற பகுதியை மிக நெருங்கி சென்று பல புகைப்படங்களை எடுத்திருந்தது. இந்த புகைப்படங்கள் மூலமாக வியாழன் கிரகத்தின் செயற்பாடுகள், செந்நிற புள்ளிகள் பற்றிய பல ஆய்வுகள் இன்றும் செய்யப்பட்டு வருது. வியாழனை மட்டுமின்றி வியாழனின் நிலவுகளையும் இந்த juno விண்கலமானது தற்போது ஆராய்ந்து வருகின்றது. voyagar விண்கலம். பிரபஞ்சம் பற்றிய பல ஆய்வுகளுக்காக அனுப்பப்பட்ட voyagar விண்கலமானது வியாழனின் மர்மங்களை வெளிக்கொண்டு வந்ததில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. இந்த voyagar விண்கலமானது வியாழன் கிரகத்தை நெருங்கி செல்லும் போதுதான் பல ஆண்டுகளாக யாருக்கும் தெரியாமல் இருந்த வியாழனின் மெல்லிய வளையங்கள் கண்டுபிடிக்கப்படுது. அதோடு வியாழனின் அடையாளமாக இருக்கக்கூடிய சிவப்பு நிறத்திலான கண் போன்ற பகுதியை பற்றிய பல தரவுகளையும் நம்ம பூமிக்கு அனுப்பியிருந்தது. இவை தவிர நியூ ஹொரைசன், கசினி விண்கலங்கள் போன்ற பல விண்கலங்கள் வியாழன் கிரகம் பற்றிய பல ஆய்வுகள் செய்து பல தரவுகளை நம்ம பூமிக்கு அனுப்பியிருக்கு. கடந்த காலகட்டங்கள்ல அதிநவீன வசதியுடன் விண்ணுக்கு ஏவப்பட்ட ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியால் கூட இந்த வியாழன் கிரகம் பற்றிய புதிய புகைப்படங்கள் எடுத்து நம்ம பூமிக்கு அனுப்பப்பட்டிருக்கு. viyalan kirakam பற்றிய இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.